Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்துட்டு Reliance Smart Bazaar video தான் வந்து பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பஸாருக்கு வந்து போயிருக்கேன். நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்தேன். அது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி ஸ்மார்ட் பஸார் வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிக்குது. அதனால தான் அவங்களுக்காக இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நியூ வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி நான் எங்கே இருக்கக்கூடிய ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பஸாரில் இருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா, எக்ஸ்பிரஸ் அவென்யூவில் இருக்கக்கூடிய ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பஸாரில் தான் வந்து இருக்கேன். உள்ளே போனோடனே இந்த மாதிரி ஸ்வீட் ஐட்டம்ஸ்லாம் நிறைய வந்து கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இதில் வந்துட்டு மெயினாக இந்த மாதிரி ஏ டு பி, ஜிஆர்பி பெரிய பெரிய பிராண்டு தான் வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாமே ரொம்ப ரொம்ப பாப்புலரான brand. Buy one get one ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. செம்மையான ஆஃபர் தான். இதில் குலோப் ஜாமுன், அதுக்கப்புறம் சோம்பப்படி, ஹல்வா, இந்த மாதிரி வந்துட்டு காஜு கத்லி எல்லா ஸ்வீட்ஸுமே இருக்குது. இன்னொரு பிராண்ட் வந்து இந்த லால் பிராண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிராண்ட் வந்து பார்த்தேன். மோஸ்ட் ஆஃப் the product வந்து A to B Lal brand, அதுக்கப்புறம் ஜிஆர்பியில் வந்துட்டு குலாப் ஜாமுன்லேருந்து ரசகுல்லாலேருந்து எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. செம்மையாக இருந்துச்சு. நல்ல ஒரு ஆஃபர் தான் பை ஒன் கெட் ஒனில். இது பாருங்கள், அப்படியே வந்து குமிச்சு வச்சுருக்காங்க. ஃபுல்லாக வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து நிறைய வச்சுருக்காங்க. ரசகுல்லா நிறையவே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து ரசகுல்லா லவர், குலாப் ஜாமுன் லவர்னால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சீக்கிரமாக போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஷாப்பை நான் எத்தனை தடவை சொன்னாலும் நீங்கள் வந்து எங்கே இருக்குன்னு தான் வந்து கமெண்ட்டில் கேட்குறீங்க. எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாலில் பேஸ்மெண்ட் ஒனில் வந்து இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் எப்பயுமே வந்து கொடுக்குறேன். எல்லா வீடியோலையும் நீங்கள் திருப்பி திருப்பி கேட்டுகிட்டே தான் இருக்கீங்க. பாதாம் வந்து ஆஃப் கேஜி த்ரீ நைன்ட்டி ஆஃபரில் வந்து போட்டிருந்தாங்க. நல்ல பெரிய பெரிய சைஸ் பாதாம், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு குவாலிட்டி. இது மாதிரி ஆஃபரில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஷாப் வந்து ரீசெண்டாக வந்து ரெனோவேட் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ் தான் வந்து இருந்தது. இந்த வீடியோவில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். டூ தௌசண்ட் ருபீஸ், அதுக்கப்புறம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ணோன்னா சுகர் வந்து நைன் ருபீஸ்க்கு வந்து வாங்கிக்கலாம். அது மாதிரி ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுதான் வந்து ஃப்ரண்ட்லேயே போர்டில் வந்து போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஃபார்ட்டி நைன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஃப்ளாட் ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு இங்கே இருக்க ப்ராடக்ட்ஸில் நம்ம எதை வேணுமோ பிக் பண்ணி எடுத்துக்கலாம். எப்பயுமே வந்துட்டு ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பஸாரில் இந்த மாதிரி நிறைய ஆஃபர் ப்ராடக்ட்ஸ் இருக்கும். நம்ம வீடியோவை ரெகுலராக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிட்ருக்கும். லிவான்லேருந்து அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு சாக்கோஸ்லேருந்து எல்லாமே வந்து இருக்குது. எல்லாமே வந்து flat forty nine rupees. Popcorn வந்து இருந்தது.
இதுதான் வந்து ஷாப் வந்து ரெனோவேட் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து கொஞ்சமாக தான் இருக்குது, நிறைய ப்ராடக்ட்ஸ்லாம் இல்லை. இருக்கிறத நான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். நம்ம கேட்டால் உள்ளேருந்து ஸ்டாக் வந்து எடுத்துகிட்டு வந்து கூட கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு flat ninety nine rupees product வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி தியாஸ்லாம் வந்து நைன்ட்டி நைன் ருபீஸில் கொடுத்துட்ருக்காங்க. இவ்வளோ பெரிய மங்கள்தீப் அகர்பத்தி இருக்குது பார்த்தீங்களா, இவ்வளோ பெரிய பேக்கெட், அதுவே ஃப்ளாட் நைன்ட்டி நைன் ருபீஸ் தான். இந்த மாதிரி தால்லாம் கூட வந்து இருந்தது. இதில் நிறைய மிக்ஸ் ஆகி இருந்தது. எது வேணுமோ நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஃப்ளாட் நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. சஃபோலா, முஸ்லீஸ், அதுக்கப்புறம் ஓட்ஸு, கர்ச்சிஃப், இந்த மாதிரி வந்துட்டு சானிட்டரி நாப்கின்ஸ் எல்லாமே வந்து கலந்து கலந்து இருக்குது. ஃப்ளாட் டபுள் நைனில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு அதெல்லாம் பார்த்துட்டு இந்த பக்கமாக வந்தால் சுகர் வந்து நல்ல ஒரு ஆஃபரில் இருந்தது. இதோட எம்ஆர்பி த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட வந்து வரும். ஃபைவ் கேஜி வந்து டூ ஃபார்ட்டி டூ ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. சுகர் வந்து பல்காக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி டோர் மேட், பாத்ரூம் மேட், இது மாதிரி எல்லாமே வந்துட்டு சிக்ஸ்டி பர்சன்ட், செவன்ட்டி பர்சன்ட், அதுக்கப்புறம் பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் வந்து போட்டிருக்காங்க. ஷாப்பை வந்து ஃபுல்லாக வந்து அவங்க காலி பண்ணிவிட்டு ரீஸ்டாக் பண்ணுறதுக்காக நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து நல்ல ஆஃபரில் வந்து போட்டுட்ருக்காங்க. டெய்லி டெய்லி ஆஃபர் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. நீங்கள் பக்கத்துலேயே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாலில் போயிட்டு விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க. நிறைய ப்ராடக்ட்ஸ் இருந்தது. எல்லாத்தையும் காமிச்சா வீடியோ ரொம்ப லென்த் ஆகிடும்னு செலக்டிவாக வந்து காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஃபோர் டபுள் நைனில் இந்த மாதிரி டபுள் பெட்ஷீட் வந்து கொடுத்துருக்காங்க பில்லோ கவரோட. இது வந்துட்டு கிங் சைஸ், குயின் சைஸ் ரெண்டுத்துக்குமே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு பெரிய பெட்ஷீட் செட்டே வந்து கொடுத்துருக்காங்க. பெட் ஸ்ப்ரெட் வந்து நிறைய இருக்குது பாருங்கள், நீங்களே பாருங்கள். கலர்ஸ்லாம் செம்மையாக இருந்துச்சு, நல்லா வைப்ரண்ட்டாக இருந்துச்சு. இதோட ப்ரைஸ்லாம் ஃப்ளாட் ஃபோர் டபுள் நைன், அதுக்கப்புறம் ஃப்ளாட் செவன் டபுள் நைனில் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இருக்குது. நம்ம சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சீக்கிரமாகவே நம்ம ஃபிஃப்டி தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணோம். அதனால தான் உங்ககிட்ட ஹெல்ப் கேட்குறேன். கண்டிப்பாக என்னோடய சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நியூ வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன்லேயே வரும், உடனே நீங்கள் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்ருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே செவன் டபுள் நைன் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் வந்து பெட்ஷீட்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா சீக்கிரமாக போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. செம்ம கலர், நிறைய பிரிண்ட்ஸ், ரொம்ப வைப்ரண்ட்டாக ரொம்ப அழகழகாக இருந்துச்சு. நிறைய ப்ராடக்ட் வந்து ஆஃபரில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து செலக்டிவாக வந்து காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த கிங் குயின் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹேண்ட் டவல் இருந்தது. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட் சம்திங் இருந்தது. இது வந்து ஃப்ளாட் சிக்ஸ்டி பர்சன்ட் ஆஃபரில் வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதில் வந்து மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து டவல் இருந்தது. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. உங்ககிட்ட காமிக்கலாம் அப்படின்னு காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த யோகா பாரில் வந்துட்டு buy one get one offer வந்து கொடுத்துருக்காங்க. இதில் buy one get one, buy two get one அது மாதிரியும் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு ப்ரைஸ் பார்த்தோன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து ஒரு ஃபார்ட்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் வந்து இந்த யோகா பார் வந்து போகுது.
இந்த மாதிரி யோகா பார்லாம் நீங்கள் வந்து எடுத்துப்பீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. பை ஒன் கெட் ஒனில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு என்ன ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு சூப்பரான ப்ராடக்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட எம்ஆர்பி பார்த்தோன்னா தௌசண்ட் கிட்ட வந்து வருது. இது வந்து ஃப்ளாட் ஃபோர் டபுள் நைனில் வந்து போட்டிருக்காங்க. கார் வேக்யூம் கிளீனர் தான் இது. நிறைய நம்ம ஆன்லைன்லலாம் பார்த்துருப்போம். ஆனால் இது வந்து ஆன்லைனை விட ரொம்பவே கம்மியான ப்ரைஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலன்னா சீக்கிரமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. காருக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் இது. நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு செம்மையான ப்ராடக்ட்ஸ் இருக்க ஏரியாவுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ வந்து ஃப்ளாட் ஃபார்ட்டி நைன், அதுக்கப்புறம் ஃப்ளாட் டபுள் நைன் ஆஃபரில் இருக்கக்கூடிய நிறைய ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம்ஸ் தான் வந்து இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இது மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. பேஸ்கெட் மட்டும் இல்லை, நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இருக்குது. டிஃபன் பாக்ஸ்லேருந்து நிறைய குட்டி பாக்ஸ், பெரிய பாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்ட்டி நைன் ருபீஸ்லேருந்து நைன்ட்டி நைன் ருபீஸில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் நிறைய வந்து வச்சுருக்காங்க. கொஞ்சமாக வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன், ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு தனி செக்ஷனாக இருக்குது. நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கூட்டிகிட்டு போய் காமிப்பாங்க ஒர்க் பண்ணுறவங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு வாட்டர் பாட்டில் வந்து ஃப்ளாட் டுவெண்ட்டி ஒன் ருபீஸ்லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. செம்மையான ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் செவன்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கக்கூடிய வாட்டர் பாட்டில் வந்து செவன்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது மாதிரி நிறைய வாட்டர் பாட்டிலில் வந்துட்டு ஃப்ளாட் செவன்ட்டி பர்சன்ட், அதுக்கப்புறம் பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்லேயும் வந்து நிறைய வாட்டர் பாட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. குட்டீஸ்க்கெலாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கார்ட்டூன் போட்ட மாதிரி பாட்டில்ஸ்லாம் வந்து இருக்குது. நீங்கள் சீக்கிரமாக போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டோரை வந்து திருப்பி ஃபுல்லாக வந்து அவங்க ரீஸ்டாக் பண்ணுவாங்க. அதனால நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து ஆஃபரில் வரப்போகுது. அதனால தான் வந்து சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஹாட் செல்லிங் ப்ராடக்ட் தான். இந்த செல்லோவில் வந்துட்டு இந்த ஸ்கொயர் மேட் பாட்டில் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மேட் பாட்டில் வந்து எயிட்டீன் பீஸ் வந்து ஃப்ளாட் ஃபோர் டபுள் நைனுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. செம்மையான ஆஃபர் அது. நீங்கள் வந்து கிச்சன் ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்கன்னா இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஆன்லைனை விட ஷாப்பில் வந்துட்டு ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக வந்து கிடைக்கிது. எயிட்டீன் பீஸ் வந்து இருக்குது. இதில் வந்து நீங்கள் ஒன் கேஜி, ஆஃப் கேஜி, அதுக்கப்புறம் two hundred gram, hundred gram இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். எயிட்டீன் பீஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு வேறு லெவல் ஆஃபர் ஃப்ரெண்ட்ஸ், நான் ப எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். போரோசெல் பிராண்ட் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பாப்புலரான பிராண்ட் தான். இதில் டுவெண்ட்டி பர்சன்ட், டென் பர்சன்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ப்ராடக்ட்ஸ் இது எல்லாமே வந்துட்டு மைக்ரோவேவில் வச்சு நீங்கள் ஹீட் பண்ணக்கூடிய கிளாஸ் டிஃபன் பாக்ஸ், அதுக்கப்புறம் கிளாஸ்லேயும் வந்துட்டு உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபுட் கிரேட் கிளாஸில் இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாமே டுவெண்ட்டி டு டென் பர்சன்ட் வரைக்கும் ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஒரு ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸாகவும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணுற கண்டெய்னராகவும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். போரோசெல் ப்ராடக்ட் வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணதுலனா கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் வந்துட்டு ஷாப்பு வந்து ரெனோவேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் ப்ராடக்ட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்லேயே வந்து சொல்லிட்டேன், இந்த மாதிரி சூப்பராக வந்து ரெனோவேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் இந்த வீடியோவில் நம்ம குர்தாஸ்லாம் வந்து பார்க்க போகிறதில்ல, இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான ஐட்டம்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். க்ராசரி, அதுக்கப்புறம் வந்துட்டு கிச்சன் ஐட்டம்ஸ், இது மாதிரி தான் வந்து பார்க்குறோம். ஹனியெல்லாம் வந்துட்டு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் வந்து போட்டிருக்காங்க. சஃபோலா ஹனி, இது மாதிரி எல்லா ப்ராடக்ட்ஸ்லையுமே செம்மையான ஆஃபர் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஜூஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? அதுவும் இந்த மாதிரி ரா பிராண்ட், அதுக்கப்புறம் பேப்பர் போட், அதுக்கப்புறம் மினிட் மைடு, இதெல்லாம் வந்து பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் வந்து இருந்தது. மற்ற ஜூஸஸ்லாம் வந்துட்டு எப்பயும் போல் டென் ருபீஸ், ஃபிஃப்டீன் ருபீஸ் அது மாதிரி கம்மி ப்ரைஸில் வந்து போட்டிருந்தாங்க. இது மட்டும் பை ஒன் கெட் ஒனில் இருந்தது. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி ஏ டு பி பிராண்ட், அதுக்கப்புறம் ஹல்திராம்ஸ், இது மாதிரி மிக்சர், முறுக்கு, இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸ், தட்டை எல்லாமே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். எல்லா ஐட்டமுமே உங்களுக்கு வந்துட்டு ஃபைவ் பர்சன்ட் ஆஃபர், அதுக்கப்புறம் ten percent buy two get one ஆஃபர்லேயும் வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இருந்தது. இந்த முறுக்கில் நான் ஒரு ரெண்டு பேக்கெட் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா இந்த மாதிரி கார்ன்ஃப்ளெக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே எல்லா ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லையுமே நல்ல ஒரு ஆஃபர் வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் சிப்ஸ் எல்லாம் வந்து பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் வந்து கொடுத்துருக்காங்க. சில இதில் ஃப்ளாட் ஃபைவ் பர்சன்ட் ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. ஹல்திராம்ஸ் பிராண்ட்லலாம் நல்ல ஒரு ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்லாம் வந்து போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் பல்காக பர்ச்சேஸ் பண்ணுவீங்க அப்படின்னா சீக்கிரமாக போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த சிப்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். லேஸ், அதுக்கப்புறம் டோரிட்டோஸ் எல்லாத்துலேயுமே வந்து பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் வந்து இருந்தது. எல்லா ப்ராடக்ட்ஸையும் வந்து காமிச்சா வீடியோ ரொம்ப லென்த் ஆகிடும். அதனால் வந்துட்டு உங்களுக்கு ரேண்டமாக கொஞ்சமாக வந்து காமிச்சிருக்கேன். ஸ்ப்ரிங்கிள்ஸ், அதுக்கப்புறம் டோரிட்டோஸ், லேஸ் எல்லா ஃப்ளேவர்லேயுமே buy buy one get one, buy two get one இந்த மாதிரி செம்மையான ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு சூப்பரான ப்ராடக்ட் வந்து பார்க்கலாம். இது என்ன ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தோன்னா, லாஸ்ட் வீடியோ நீங்கள் செக் பண்ணல அப்படின்னா அந்த வீடியோவில் நான் வந்து இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து காமிச்சிருப்பேன். இது ஒரு லஞ்ச் பேக் செட்டு தான் இது. நீங்கள் வந்து இதை வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போனால் ரொம்ப நேரம் சூடாக வந்து வச்சுக்கலாம், அது மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. மில்டன் பிராண்டில் வந்துட்டு ஹாட் கேஸ் மாதிரி வந்து இருக்குது. நீங்கள் லஞ்ச் பேக் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நிறைய கலரும் அவைலபிளாக இருந்தது. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி தால் ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு ஃபைவ் பர்சன்ட் ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து டாட்டா பிராண்டில் இருக்கக்கூடியது. அதுக்கப்புறம் ரைஸு, அதுக்கப்புறம் எல்லா தால் வெரைட்டி எல்லாத்துலேயுமே ஆஃபர் வந்து போட்டிருக்காங்க. ஏன்னா இந்த ஸ்டாக் எல்லாத்தையும் கிளியரன்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நியூ ஸ்டாக் கொண்டு வர போகிறாங்க. அதனால் வந்துட்டு ஷாப்பில் எல்லாமே வந்து ஆஃபரில் இருந்தது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு ஒரு குட்டி விலாக் மாதிரி தான் வந்து பார்த்துருப்பீங்க. நான் வந்து எனக்கு முடிஞ்ச வரைக்கும் எல்லா ப்ராடக்ட்ஸையும் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஷாப் திருப்பி எங்கே இருக்குன்னு கேட்பீங்க. எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாலில் தான் வந்து இருக்குது. ஃபுட் கோர்ட்டில் இது மாதிரி வந்துட்டு பாட்டெல்லாம் பாடிட்டு பசங்கள்லாம் வந்து செமையாக வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து இப்போ புதுசாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க போல் எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாலில். நெக்ஸ்ட் வந்துட்டு நாங்கள் வந்து கேமிங் சென்டருக்கு வந்து போயாச்சு. அங்கே போய் கொஞ்சம் நேரம் வந்து ஃபன் சிட்டியில் விளாடிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு போகலாம், ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து விளாடிட்டு கிளம்ப போகிறோம். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நியூ வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்குறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாலில் கிரவுண்ட் ஃப்ளோரில் இது மாதிரி கார், அதுக்கப்புறம் பைக் இதெல்லாம் வந்து நிறையா வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும், ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னா எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாலை விசிட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.